ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டு. தஸ்மாதகம் விகத விக்லவ ஈஸ்வரஸ்ய சர்வாத்மனா மகி கிருணாமி யதா மனிஷம் நிச்சோ அஜய குண விசர்க்கம் அனுப்பிரவிஷ்ட பூயேத ஏன ஹி புமான் அனுவர்ணிதேன. வெட் பை வேர்ட் மீனிங். தஸ்மாத் ஆகவே, அகம் நான், விகத விக்லவ தகுதியற்றவன் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு, ஈஸ்வரஸ்ய பரமபுருஷரின், சர்வ ஆத்மனா முழு சரணாகதியில், மகி மகிமையை, கிருணாமி நான் பாடுவேன் அல்லது விவரிப்பேன். யதா மனிஷம் என் புத்திக்கேற்றவாறு, நீச்ச என் தந்தை நற்குணங்களே இல்லாத பெரிய அசுரன் என்பதால் நீசனாக நீச்சனாக பிறந்துள்ள போதிலும், அஜயா அறியாமையின் காரணத்தால், குணவிசர்க்கம் இயற்கை குணங்களின் மாசுக்கேற்ற ஜீவராசிகள் பிறவியெடுக்கும் ஜட உலகத்தில், அனுப்பிரவிஷ்ட நுழைத்தனர், பூயேத புனிதமடைய கூடும், ஏன எதனால், பகவானுடைய மகிமை, ஹி நிச்சயமாக, புமான் ஒருவன், அனுவர்ணித்தேன ஜபித்தோ அல்லது பாடியோ. டிரான்ஸ்லேஷன். ஆகவே நான் ஒரு அசுர குடும்பத்தில் பிறந்துள்ள போதிலும் என் புத்திக்கு ஏற்பவும் முழு முயற்சியுடனும் பகவானிடம் பிரார்த்தனைகள் செய்வேன். ஜட உலகில் நுழையும்படி அறியாமையால் கட்டாயப்படுத்தப்பட்ட எவருமே பகவானின் மகிமைகளை கேட்பதாலும் அவரிடம் பிரார்த்தனைகள் செய்வதாலும் பௌதீக வாழ்விலிருந்து புனிதமடைய முடியும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். செல்வந்தனாகவோ கண்ணியமுடையவனாகவோ அல்லது அழகுடையவனாகவோ இருப்பதற்கு ஒரு பக்தன் மிகவும் உயர்வான குடும்பத்தில் பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது தெளிவாகிறது. இந்த தகுதிகளில் எதுவுமே ஒருவனை பக்தி தொண்டில் ஈடுபடுத்தாது. பகவான் மிக பெரியவர், நானோ மிகவும் சிறியவன். ஆகவே பகவானை துதிப்பதே என் கடமை என்பதை பக்தியோடு ஒருவன் உணர வேண்டும். இந்த அடிப்படையில்தான் ஒருவனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொண்டு அவருக்கு தொண்டு செய்ய முடியும். இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினெட்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது பதத்தில் பின்வருமாறு கூறுகிறார்.
பக்தயா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதக ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விசதே தத் அனந்தரம். பக்தி தொண்டினால் மட்டுமே பரமபுருஷ பகவானை உள்ளது உள்ளபடி ஒருவனால் அறிந்து கொள்ள முடியும். இத்தகைய பக்தியினால் பரமபுருஷரின் முழுமையான உணர்வை ஒருவன் அடையும் பொழுது அவனால் இறைவனின் ராஜ்யத்திற்குள் பிரவே பிரவேசிக்க முடியும். இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். இவ்வாறாக பிரகலாதர் தமது பௌதீக அந்தஸ்தை பற்றி கவலைப்படாமல் பகவான் நரசிம்மருக்கு மிகச்சிறந்த ஸ்தோத்திரங்களை செய்ய முடிவு செய்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.